ஜீவா அவளை பார்த்து, என்னன்னா உனக்கு ஓகே வாடி? உனக்கு ஓகேன்னா எனக்கும் ஓகே தான் மாமா என்று கூறினாள். அதை பார்த்து அனைவரும் சிரிக்க, அனன்யா நீ அமெரிக்காவில இருந்து வந்திருக்கேன்னு சொன்னா யாருமே நம்ப மாட்டாங்க. இந்த ஊர்ல இருக்கிற பொண்ணுங்க மாதிரி புருஷனை மாமான்னு கூப்பிடுற, கேக்குறதுக்கு எவ்வளவு நல்லா இருக்கு தெரியுமா என்று கல்யாணி கிண்டல் செய்யவும், அப்பொழுது ஜீவாவோ, ஐயோ ஆன்டி, அவ எங்க கூப்பிடுறேன்னு சொன்னா, அவளை கூப்பிட வைக்கிறதுக்குள்ள நான் படாத பாடுபட்டுட்ட போங்க என்று கூற மீண்டும் அனைவரும் சிரித்து விட்டனர். அதற்கு பிறகு வந்திருந்தவர்கள் ஒவ்வொருவராக கிளம்ப முதலில் வைஷுவின் வீட்டில் கிளம்பினார்கள். அடுத்தது கவிதாவின் வீட்டில் கிளம்பினார்கள். கடைசியாக அணுவின் வீட்டில் கிளம்புவதற்காக தயாராக, அம்மா நானும் ரெடி, போலாமா? நீ எங்க வர, நாங்க மட்டும்தானே கிளம்புறோம் என்று கூறவும் அவளுக்கு தூக்கி வாரி போட்டது. அதே நேரம் கண்மணிக்கும் கௌதமிக்கும் கூட முகம் மாறியது. என்ன இவங்க திடீர்னு இப்படி சொல்றாங்க, ஏதாவது பிரச்சனையா இருக்குமா என்று இருவரும் ஒரே நேரத்தில் அணுவை பார்க்க, அவளோ பதட்டத்தில் எனக்கு எதுவும் தெரியாது பெரியம்மா என்பது போலவே தலையை ஆட்டினாள். அப்பொழுது வைஷுவும் ஆதியும் கூட என்ன நடக்கிறது என்று புரியாமல் முழித்துக் கொண்டிருக்க, வைஷு, ஆண்டி என்னாச்சு, ஏன் திடீர்னு இப்படி பேசுறீங்க? ஐயோ வைஷு, நான் தப்பா எல்லாம் எதுவும் சொல்லலம்மா. சமந்தி நீங்களே பாத்தீங்கல்ல, காலையில வந்ததுல இருந்து என் மருமக இங்க எவ்வளவு சந்தோஷமா இருந்தா. இது வரைக்கும் ஒரு டைம் கூட வாந்தி எடுக்கல. இதே எங்க வீட்டுல இருந்திருந்தா இந்நேரத்துக்கு அஞ்சாறு வாட்டிக்கு மேலேயாச்சும் வாந்தி எடுத்திருப்பா சம்மந்தி. இப்படியே இருந்தா அந்த குழந்தையோட ஹெல்த் எப்படி இருக்கும்? இவளும் இழைச்சு போயிடுவா. எனக்கு ரொம்ப பயமா இருக்குது சம்மந்தி. அதான் இந்த வாந்தி எல்லாம் நிக்கிற வரைக்கும் இங்க உங்க கூட உங்க வீட்லயே இருக்கட்டும். அப்பப்போ நாங்க வந்து எங்க மருமகளை பார்த்துட்டு போறோம் என்ற மாமியாரை மெச்சுதலாக பார்த்த அனு உடனே ஓடிச் சென்று அவரை இறுக்கமாக அணைத்துக் கொண்டாள். அம்மா, ஒரு நிமிஷம் நான் எவ்வளவு பயந்துட்டேன் தெரியுமா? என்ன அனு, எந்த காலத்துலயும் உன்னை அப்படியெல்லாம் நான் விட்டுட்டு போக மாட்டேன். ஆனா இப்போ உன்னோட ஹெல்த் கண்டிஷன் இருக்கிறத பொறுத்து தான் உன்னை இங்க விட்டுட்டு போக முடிவு பண்ணியிருக்கேன். அதனால தயவு செஞ்சு நீ என்னை தப்பா நினைச்சுக்காதம்மா. அப்பப்போ வந்து நான் உன்னை பார்த்துட்டு போறேன், சரியா? எனக்கு புரியுதுமா, இருந்தாலும் உங்களை எல்லாம் விட்டுட்டு நான் இங்க எப்படி இருப்பேன் என்று கேட்ட மகளை அதிசயமாக பார்த்தனர் கண்மணியும் கௌதமியும். அதே நேரம் மாலதியும், எனக்கு புரியுது அனு, நீ கவலைப்படாத, உன் கூட கார்த்தியும் இங்கதான் இருப்பான். சோ ரெண்டு பேரும் சந்தோஷமா இருங்க, ஃப்ரீயா இருக்கும்போது வேணா வீட்டுக்கு வந்துட்டு போங்க என்று கூறியவர் கண்மணியை பார்த்து, என்ன சம்மந்தி, நான் சொல்றது சரிதானே? இதுல உங்களுக்கு சந்தோஷமா? என்ன சம்மந்தி இப்படி கேட்டுட்டீங்க? நாங்க எவ்வளவு சந்தோஷமா இருக்கோம் தெரியுமா? அணுவை நாங்களே கூட்டிட்டு வந்து வச்சுக்கணும்னு அவ்வளவு ஆசையா இருந்தோம். ஆனா நீங்க ஏதாவது நினைச்சுப்பீங்களோன்னு தான் நாங்க எதுவும் கேட்காம இருந்தோம். இப்போ நீங்களே சொன்னதுக்கு அப்புறம் நாங்க வேண்டாம்னு சொல்லுவோமா? கண்டிப்பா எங்க பொண்ணு கொஞ்ச நாளைக்கு எங்க வீட்லயே இருக்கட்டும். மாப்பிள, நீங்களும் அவ கூடவே இருங்க, அப்பதான் அவளுக்கும் சந்தோஷமா இருக்கும்.
ஓகே அத்த, அம்மா இப்பதான் அதை பத்தி சொன்னாங்க, எனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்லை என்றவன் அணுவை பார்த்து கண்ணடிக்க அவளுக்கு சந்தோஷம் தாங்க முடியவில்லை. அப்படின்னா நான் அப்பா அம்மாவை கொண்டு போய் வீட்டுல விட்டுட்டு வந்துடுறேன். அப்படியே என்னோட திங்ஸும் அணுவோட திங்ஸும் கொஞ்சம் எடுத்துட்டு வந்துடுறேன். அது மட்டும் இல்லாம அவளோட ஹாஸ்பிட்டல் ஃபைல், மெடிசின் எல்லாமே வீட்டுல தான் இருக்கு. சரி மாப்ள, அப்போ நீங்க போய் எடுத்துட்டு வந்துருங்க. ஓகே அத்த என்றவன் அணுவை பார்த்து, நான் போயிட்டு வந்துடுறேன்டி, சீக்கிரம் வந்துரு கார்த்தி. அம்மா அடிக்கடி என்னை வந்து பார்த்துட்டு போங்க. அப்பா நீங்களும் தான். கண்டிப்பாம்மா, உன்னை பார்க்காம எங்களால இருக்கவே முடியாது. வாரத்துல ஒரு நாள் கண்டிப்பா உன்னை பார்க்க வந்துடுவோம். சோ நீ கவலைப்படாத சரியா? அப்ப நாங்க கிளம்புறோம் சம்மந்தி என்றதும் டிரைவரிடம் சொல்லி அவர்களை அழைத்து கொண்டு சென்று வீட்டில் விட்டுவிட்டு திரும்பி வரும்போது கார்த்தியை அழைத்து கொண்டு வர சொன்னான் ஆதி. அவர்கள் கிளம்பியதும் வாசல் வரை சென்று வழி அனுப்பியவர்கள் மீண்டும் உள்ளே வந்து அணுவை பிடித்து கொண்டு, என்ன அனு, உங்க மாமியார் மாமனாரை விட்டுட்டு உன்னால இருக்க முடியாதுன்னு சொல்ற? அப்போ எங்களை விட்டுட்டு மட்டும் இத்தனை நாள் இருந்தல்ல? ஐயோ பெரியம்மா, அவங்க என்ன அவங்க சொந்த பொண்ணு மாதிரியே பாத்துக்கிறாங்க. நான் நம்ம வீட்டுல எப்படி இருந்தனோ அங்கேயும் அப்படிதான் இருக்கேன், அதனாலதான் என்று கூறவும் அதே நேரம் அனன்யா, அனு உனக்கு இந்த மாதிரி ரெண்டு ஃபேமிலி கிடைக்கவும் நீ கொடுத்து வச்சிருக்கணும். ஆனா நாளைக்கே நான் உன்ன மாதிரி பிரெக்னண்டா இருந்தேன்னா என்ன பாத்துக்கிறதுக்கு அப்பாவும் இல்ல அம்மாவும் இல்ல, எங்க போவேன்னு எனக்கு இப்ப வரைக்கும் புரியல என்று கண் கலங்க பார்த்தவளை கண்மணி, அனன்யா நான் உன்கிட்ட ஏற்கனவே சொல்லிட்டேன், நீயும் என் பொண்ணு மாதிரிதான், அனு எப்படியோ நீயும் அப்படித்தான். இந்த பிறந்த வீட்டுல இருந்து தான் உனக்கு எல்லா சீரும் நடக்கும். அப்படி இருக்கும் பொழுது நீ இங்க தானே வந்து இருக்கணும். இன்னொரு வாட்டி தயவு செஞ்சு என் முன்னாடி இப்படியெல்லாம் பேசாத சொல்லிட்டேன் என்றதும் ஜீவா தன் மனைவியை ஆறுதலாக தோளில் கையை போட்டு அணைத்து கொண்டவன், அண்ணா நமக்கு யாரும் இல்லைன்னு நீ நினைக்காதடி, அதான் நமக்கு இத்தனை பேர் இருக்காங்கல்ல, நீ எதை பத்தியும் கவலைப்படாத. இப்போ அனு இருக்கிற மாதிரி சுச்சுவேஷன்ல நீ இருந்தினா வேற யாருமே உனக்கு தேவையில்லைன்னு சொல்ற அளவுக்கு நான் உன்னை பாத்துக்குவேன், நீ கவலையே படாத. எனக்கு தெரியும் ஜீவா. சரி அனு, நீ போய் ரெஸ்ட் எடுத்துக்கோ, மாப்பிள்ள வந்துட்டோம். அனன்யா நீயும் ஜீவாவோ மேல ரூம்ல போய் ரெஸ்ட் எடுங்க, ஈவினிங்கா கிளம்பி போனா போதும். வைஷு, குழந்தைங்க ரெண்டு பேரும் தூங்குறாங்க, நீங்களும் போய் கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துக்கோங்க என்று கூற அவரவர்கள் ஜோடியுடன் சென்றுவிட அனு தன்னுடைய அறைக்கு சென்று அமர்ந்தவள் கார்த்தி எப்பொழுது வருவான் என்று காத்து கொண்டிருந்தாள். அவன் வருவதற்குள் தன்னுடைய பட்டுப்புடவையை எல்லாம் மாற்றிவிட்டு சாதாரண ஒரு சுடிதாருக்கு மாறியவள் அந்த அறை தான் இருக்கும் பொழுது எப்படி இருந்ததோ அதே போல் இப்பொழுதும் இருப்பதை பார்த்து மகிழ்ச்சி அடைந்தாள்.
பரவாயில்ல, நம்ம வீட்டுல எதையுமே சேஞ்ச் பண்ணல, என்னோட ரூமை அப்படியே வச்சிருக்காங்க என்று நினைத்து கொண்டே சந்தோஷத்தில் அமர்ந்திருந்தாள். வீட்டிற்கு சென்ற கார்த்தி ஒரு மணி நேரத்தில் மீண்டும் தன்னுடைய திங்ஸ் அனைத்தையும் எடுத்துக்கொண்டு இங்கே வந்துவிட அவர்களுடைய அறைக்குள் சென்று அணுவோடு ஜாலியாக பேசிக் கொண்டிருந்தான். பிறகு மாலை நேரம் ஆனதும் அனைவரும் காஃபி குடிப்பதற்காக ஒன்றாக கூட கீழே இறங்கி வந்த ஜீவாவும் அனன்யாவும் வீட்டிற்கு புறப்படுவதற்காக சொல்ல, பிறகு அவர்களுக்கு காஃபி போட்டு கொடுத்து அதை குடித்து விட்டதும், சரிங்க ஆண்டி, அங்கிள் நாங்க கிளம்புறோம் என்று ஜீவா சொல்ல, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. ஜீவா, அனன்யா, வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு அப்புறமா வீட்டுக்கு போங்க. இன்னைக்கு தாலி பெருக்கி போட்டிருக்கோம் இல்லையா, கண்டிப்பா கோயிலுக்கு போய் சாமி கும்பிடணும். கண்டிப்பா ஆண்டி, நான் ஹனாவை கூட்டிட்டு போறேன் என்று கூறவும் பின்பு அவர்கள் இருவரையும் வாசல் வரை சென்று வழி அனுப்ப அவர்களுடைய பைக் அங்கிருந்து புறப்பட்டதும் உள்ளே வந்த ஆதி, அப்புறம் அனு எப்படி இருக்கடா? அண்ணா நான் நல்லா இருக்கேன், இப்போதைக்கு எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. இன்னைக்குதான் உன் முகம் ஏதோ கொஞ்சம் தெளிவா தெரியற மாதிரி இருக்குது. அது உங்களை எல்லாம் பார்த்து சந்தோஷமா கூட இருக்கலாம். சரி சரி, உனக்கு எது வேணும்னாலும் அண்ணன்கிட்ட சொல்லு சரியா? அண்ணா எனக்கு நீங்க எப்பவும் வாங்கிட்டு வருவீங்களே அந்த ஃபேவரட் ஸ்வீட், அது வேணும் என்று தங்கையை பார்த்து சிரித்தவன், அது சரி, இன்னும் நீ அதை மறக்கலையா? இன்னைக்கே கண்டிப்பா வாங்கிட்டு வந்து தரேன் சரியா? Thank you அண்ணா. அனு, ஸ்வீட் சாப்பிடக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்கல்ல. போ கார்த்தி, ஆசைப்பட்டதெல்லாம் சாப்பிடணும். பெரியம்மா நான் சொல்றது கரெக்டு தானே? ஆமா மாப்ள, இந்த மாதிரி நேரத்துல அவ எல்லாம் என்னெல்லாம் ஆசைப்படுறாளோ எல்லாமே சாப்பிடணும், இல்லனா கால் வீங்கி போயிடும்னு சொல்லுவாங்க. ஐயோ, என்னத்தை இப்படி எல்லாம் சொல்லி பயன்படுத்துறீங்க? ஆமா மாப்ள, ரொம்ப இல்லாட்டினாலும் அவ ஆசைக்கு கொஞ்சமாவது நம்ம கொடுக்கணும். அப்ப சரி, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை என்று கூறினான். அதற்கு பிறகு ஆதி அவளுக்கு பிடித்த ஸ்வீட்டை அவள் சொல்லும் கடையில் வாங்குவதற்காக புறப்பட்டு சென்றான். அதே நேரம் அவர்கள் வீட்டிலிருந்து கிளம்பிய ஜீவாவும் அனன்யாவும் கோவிலுக்கு சென்று திருப்தியாக சாமி கும்பிட்டு முடித்துவிட்டு மீண்டும் தங்களது வீட்டிற்கு சென்றனர். போகும் வழியெங்கும் ஜீவாவின் முகம் புன்னகை நிறைந்திருந்ததை பார்த்த அனன்யாவிற்கு சந்தோஷம் தாங்க முடியவில்லை. மாமா, என்ன இன்னைக்கு இவ்ளோ ஹாப்பியா இருக்க? இல்லடி, நம்ம ரெண்டு பேருக்கும் யாருமே இல்லைன்னு நினைச்சா நம்மள சுத்தி எவ்வளோ பேர் இருக்காங்க. நம்மளோட ஃபங்க்ஷன் இது வரைக்கும் எதுவுமே சிம்பிளாவே நடந்ததில்ல. குடும்பமா சேர்ந்து மொத்தமா தான் நடத்தி வைக்கிறாங்க. இது போதுண்டி எனக்கு. ஆனா மாமா, உனக்கு உங்க ஃபேமிலியில யாரும் கூட இல்ல, அவங்க கிட்ட பேசலன்னு கஷ்டமா இல்லையா? ஆனா ப்ளீஸ் அவங்கள பத்தி இப்போதைக்கு பேசாத, எனக்கு டென்ஷன் தான் ஆகுது. பையனோட உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்க தெரியல, அவங்க கிட்ட பேசுறதே வேஸ்ட். வீட்டுக்கு வாழ வந்த மருமகளையும் கேவலமா நினைக்கிற பிறவிகள். கொஞ்ச நாளைக்கு அவங்கள விட்டு தான் பிடிக்கணும்.
எவ்வளவு நாளைக்கு மாமா? உம் நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரு குழந்தை பிறக்கிற வரைக்கும் என்றான். சீ, அவன் தலையில் தட்ட, ஆமாண்டி, எவ்வளவு வீட்டுல காதல் கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறம் பேச மாட்டாங்க தெரியுமா? அதே அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு குழந்தை உண்டாயிடுச்சுன்னு தெரிஞ்சாலோ இல்ல குழந்தை பிறந்தாலோ எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு அடுத்த நிமிஷமே வந்து சேருவாங்க. இங்க நிறைய குடும்பத்துல இதுதான் நடக்குது. இதே மாதிரி நம்ம வீட்டுல நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சோ அதுக்குண்டான முயற்சிய நாம தான் செய்யணும். என்ன முயற்சி செய்யணுமாமா? அதான் உன்னை சீக்கிரமே அம்மாவாக்குறது. அட பாவி மாமா, ஆனாலும் நீ ரொம்ப மோசம் என்று கூறி சிரித்தபடியே வீடு வந்து சேர்ந்தனர். அடுத்த இரண்டு நாளில் அவர்கள் இருவரும் ஆஸ்திரேலியாவுக்கு ஹனிமூன் செல்ல இருப்பதனால் அவர்களுக்கு தேவையான துணிகளை எல்லாம் கடைக்கு சென்று வாங்கி வந்தனர். அதற்கு பிறகு அவர்களுடைய பேக்கிங்கும் கூட முடிந்துவிட இப்படியே அவர்களுடைய இரண்டு நாள் முழுவதுமாக சென்று விட்டது. அடுத்த நாள் காலை அவர்களுக்கு பிளைட் இருப்பதனால் அன்று இரவு சீக்கிரமாகவே உறங்கி போயினர். பிறகு அடுத்த நாள் காலை அவர்களுக்கு தேவையான பேக்கிங், டிக்கெட், பாஸ்போர்ட் அனைத்தையும் எடுத்துக்கொண்டு வெளியே வர ஆதி அனுப்பிய கார் நின்றிருந்தது. அதை பார்த்து புன்னகைத்துக் கொண்டே அதில் ஏறி ஏர்போர்ட்டிற்கு சென்றனர். ஆனா பேசாம நம்ம காலையில கொஞ்சம் சீக்கிரம் கிளம்பி வீட்டுல போய் ஆன்ட்டி, அங்கிள், ஆதி, வைஷு எல்லாரையும் பார்த்துட்டு வந்திருக்கலாம்ல. ஆமா மாமா, நம்ம தப்பு பண்ணிட்டோம். நமக்காக ஒன்னு ஒன்னு பார்த்து பார்த்து செய்யறாங்க. அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்திருக்கலாம் என்று பேசிக்கொண்டே தங்களது லக்கேஜை டிராலியில் தள்ளிக்கொண்டு உள்ளே செல்ல என்ட்ரன்ஸிலேயே ஆதி, வைஷு, கண்மணி, கௌதமி, அனு, கார்த்தி, விஸ்வநாதன், ராமமூர்த்தி என்று அனைவரும் நின்றிருந்தனர். அவர்களுடனே கவிதா, விஸ்வாவும் நின்று கொண்டிருக்க அதை பார்த்து இருவருக்கும் மிகவும் அதிர்ச்சியாக இருந்தது. அனன்யா ஓடிச் சென்று கண்மணியை அணைத்துக் கொள்ள, என் பொண்ணு இன்னைக்கு இவ்ளோ தூரம் ஊருக்கு போறா ஹனிமூனுக்கு, அது எப்படி அவளை வந்து நாங்க சென்ட் ஆஃப் பண்ணாம இருப்போம்? உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸா இருக்கட்டும்னு தான் நாங்க சொல்லாம கொள்ளாம வந்தோம். எப்படி எங்க சர்ப்ரைஸ் பிடிச்சிருக்கா என்று கண்மணி கேட்க அவள் தோளிலேயே குலுங்கி குலுங்கி கண்ணை கசக்கினாள் அனன்யா. அதே நேரம் ஜீவாவோ வேகமாக சென்று ஆதியை அணைத்துக் கொண்டான். ஆதி, thank you so much. இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. எங்க எங்க உங்க எல்லாரையும் பார்க்காமே கிளம்பிடுவோமான்னு ரொம்ப தாங்கிட்டே இருந்தோம். இப்பதான் அதை பத்தி அவகிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். பேசாம கொஞ்சம் முன்னாடியே கிளம்பி வீட்டுக்கு வந்து உங்க எல்லாரையும் பார்த்துட்டு போயிருக்கலாம்னு. நல்ல நேரம் நீங்களே இங்க இருக்கீங்க என்று கூறியவன் பின்பு அனைவரிடமும் பேசிவிட்டு பெரியவர்கள் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினார்கள். அதே நேரம் கவிதாவும் வைஷுவும் அவன் அருகில் வந்து, டேய் போயிட்டு சீக்கிரமா குட்டி ஜீவாவோ குட்டி அனன்யாவோ ரெடி பண்ணிட்டு வாங்க, புரியுதா? வைஷு, ஆனாலும் நீ ரொம்ப மோசம்பா.
ஆமா, நான் மட்டும்தான் மோசம், இவரு ஒண்ணுமே பண்ண மாட்டாரு. சும்மா நடிக்காதடா, உன் நடிப்பெல்லாம் நம்புற ஆளு நான் கிடையாது என்று கூற அதே நேரம் கவிதாவோ, ஆமாமா நீங்க என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ தெரியாது, சீக்கிரமா குழந்தைய ரெடி பண்ணிட்டு வாங்க. எனக்கு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் நாம எல்லாரும் ஜோடி ஜோடியா ஒன்னா சேர்ந்து ஒரு ஹனிமூன் ட்ரிப் போலாம்னு பிளான் பண்ணியிருக்கோம். சோ சீக்கிரம் உங்க வேலைய ஆரம்பிங்க, புரியுதா? அப்படியா, இத சொல்லவே இல்லையே. நீ கவலையே படாத கவி, என்னால எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் ரெடி பண்ணிடுறேன். அடச்சி வாய மூடுடா, ஒரு பேச்சுக்கு சொன்னா வெக்கமே இல்லாம பேசுறான் பாரு. என்ன வைஷு, நீங்க ரெண்டு பேரும் தானே சொன்னீங்க? நாங்க சொல்வோம், அதுக்காக நீ இப்படித்தான் பேசுவியா? சரி சரி, எப்படியோ போயிட்டு ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தா சரிதான். ஹாப்பி ஜேர்னி என்று அவன் கையை பிடித்து குலுக்கிவிட்டு அனன்யாவை அணைத்து கொண்டு, happy journey, enjoy your honeymoon, நல்லா ஜாலியா சந்தோஷமா இருந்துட்டு வாங்க என்று கூற அதற்குள் அவர்களுடைய பிளைட் அனௌன்ஸ்மெண்ட் வந்தது. பின்பு அனைவரிடமும் விடைபெற்று அவர்கள் உள்ளே சென்றுவிட குடும்பம் மொத்தமும் அங்கிருந்து புறப்பட்டு தங்கள் வீட்டிற்கு சென்று விட்டனர். உள்ளே சென்றவர்கள் பிளைட்டில் ஏறி அமர்ந்ததும் ஜீவாவோ, இதோட செகண்ட் டைம் பிளைட்ல வரண்டி, ஃபர்ஸ்ட் டைம் உங்க வீட்டுக்கு போனோம், செகண்ட் டைம் ஆஸ்திரேலியா போறோம். அப்படியா ஜீவா? ம் ஆமா, அதனால எனக்கு கொஞ்சம் பயம்தான். பயப்படும் போது உன் கையை இறுக்கமா புடிச்சுக்கலாம்ல? என்னை கட்டி கூட புடிச்சுக்கோ, எனக்கு அதை பத்திலாம் கவலையே இல்லை. பாருடா, அக்கம் பக்கத்துல எல்லாம் ஆள் இருப்பாங்க, இல்லனா நான் என்ன பண்ணுவேன்னு உனக்கு தெரியும் இல்ல என்று அவன் கேட்டதும் அவள் முகம் குங்குமம் போல சிவந்து விட்டது. சிறிது நேரத்தில் பிளைட் புறப்பட்டு விட இருவரும் சந்தோஷமாக தங்களது தேனிலவை கொண்டாட பறந்து சென்று கொண்டிருந்தனர். முழுதாக பன்னிரண்டு மணி நேரம் டிராவலை கடந்து அவர்கள் இறங்க வேண்டிய இடம் வந்தது. ஆஸ்திரேலியா சென்றவுடனே இருவர் மனதிற்குள்ளும் புது உற்சாகம் தொற்றிக் கொண்டது. இங்கு இருக்க போகும் இந்த ஒரு வாரமும் எதை பற்றியும் கவலைப்படாமல் தங்கள் இருவர் மட்டுமே ஒரு தனி உலகத்தில் சஞ்சரிக்க வேண்டும் என்ற ஆசையுடன் இருந்தனர். அதற்கு பிறகு அவர்களை அழைத்துச் செல்ல வந்திருந்த டிரைவர் அவர்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த ஹோட்டலில் சென்று அவர்களை இறக்கிவிட அவர்களும் அந்த அறைக்குள் சென்றவுடன் ஆச்சரியத்தில் ஒரு நிமிடம் ஒன்றுமே புரியவில்லை. அவர்களது அறை தேனிலவு தம்பதிகளுக்கான அறையாக மொத்தமும் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. இங்க பாருடி, ஆதி என்னெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்காரு. ம் ஆமா, செம்மையா இருக்குது இல்ல? ம் சரி, ரொம்ப டைம் ஆயிடுச்சு இல்ல, நம்ம சாப்பிட்டு சாப்பிட ஏதாச்சும் ஆர்டர் பண்ணலாமா? நீ பண்ணு ஜீவா, நான் அதுக்குள்ள போய் ரெஃப்ரெஷ் ஆயிட்டு வந்துடுறேன். சரி போ என்று தங்களுக்கான இரவு உணவை ஆர்டர் செய்ய அதை சிறிது நேரத்தில் தங்களது அறைக்கும் வந்துவிட்டது. அதை வாங்கி வைத்துவிட்டு அனன்யா குளித்துவிட்டு வந்ததும் அவனும் சென்று குளித்துவிட்டு வந்தான். பிறகு இருவரும் சேர்ந்து தங்களது இரவு உணவை சந்தோஷமாக சாப்பிட்டு முடித்து சிறிது நேரம் அங்கிருந்த பால்கனியில் நின்று அந்த ஊரின் அழகை ரசித்துக் கொண்டிருந்தனர்.
வான் உயர்ந்த கட்டிடங்கள் அனைத்தும் பார்ப்பதற்கு இரவு நேரத்திலும் அவ்வளவு கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருந்தது. அதற்குள் ஜீவாவிற்கு போன் வரவும் அவன் உள்ளே சென்று போன் பேசிவிட்டு திரும்பி வரும்பொழுது அங்கு அனன்யா மட்டும் கை கட்டி கொண்டு இயற்கையை ரசித்துக் கொண்டிருந்தாள். அந்த குளுகுளுவென்று இருந்த இரவு நேரத்தில் தன் மனைவியை அந்த இரவு உடையில் பார்த்து ரசித்துக் கொண்டே அவள் அருகே வந்தான். அவன் வந்தது கூட தெரியாமல் அனன்யா நின்று சந்தோஷமாக வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க திடீரென்று அவளது வயிற்றில் இரண்டு கரங்கள் மெதுவாக ஊர்ந்தது போல இருந்தது. அவள் திரும்பி பார்க்கும் சமயம் அவளின் கழுத்து வளைவில் தன் முகத்தினை புதைத்தவன், ஹனா, இந்த ஃபீல்ட் ரொம்ப நல்லா இருக்குல்ல, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடி. ஆமாம் மாமா, எனக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு என்றவள் அவளுடைய கைமேல் தன் கையை இறுக்கமாக வைத்து பிடித்து கொண்டு சிறிது நேரம் அங்கேயே நின்றிருக்க அவனும் அவள் கழுத்து வளைவில் இதழ் வேட்டையை நீண்ட நேரமாக நடத்தி கொண்டிருந்தவன் மெதுவாக அவளை தன் பக்கம் திருப்பி அவளுடைய செவ்விதழை பார்க்க அது இந்த குளிருக்கு உலர்ந்து போவது போல இருந்தது. அதை உலர்ந்து போக விடாமல் தன்னுடைய இதழினை கொண்டு உயிர்ப்பித்தான். இருவரும் நீண்ட நேரமாக மாற்றி மாற்றி தங்களது இதழ் முத்தத்தினை பரிமாறிக் கொண்டிருக்க பிறகு அவளை அப்படியே பூ போல கைகளில் ஏந்தி கொண்டு அந்த மலர் படுக்கையில் கொண்டு வந்து போட்டவன் அவள் மேல் படர்ந்து அவனுடைய தேடலை தொடங்கினான். அன்றைய இரவு இருவருக்குமே விடிய விடிய இன்பத்திற்கான இரவாகவே கரைந்து கொண்டிருந்தது. ஜீவாவிற்கோ அவள் இன்னும் இன்னும் வேண்டும் என்று தோன்றியதை தவிர இதோடு போதும் என்று நிறுத்தி கொள்ள மட்டும் மனம் வரவில்லை. அவளும் தன் கணவனின் ஆசையை மனதில் கொண்டு அவனுக்கு தன்னுடைய முழு ஒத்துழைப்பையும் கொடுத்து கொண்டிருந்தாள். விடியும் பொழுதுதான் இருவரும் உறக்கத்தை தழுவ அடுத்த நாள் முழுவதும் வெளியே செல்ல வேண்டாம் என்று முடிவெடுத்து பகல் முழுவதும் சாப்பிட்டும் உறங்கியுமே கழித்தனர். இப்படியே அன்றைய ஒரு நாள் ஓடிவிட அடுத்த நாள் காலையிலிருந்து சுற்றி பார்ப்பதற்காக அவர்களுக்கு கார் வரவும் அதில் ஏறி அந்த நகரம் முழுவதையும் சுற்றி பார்க்க தொடங்கினர். தினமும் காலையிலிருந்து மாலை வரை சுற்றி பார்க்கவும் மாலையானதும் அறைக்கு வந்து இரவு உணவை முடித்துக்கொண்டு அவர்களுடைய கூடலை தொடர்ந்து நடத்துவதுமாக இப்படியே நாட்கள் கழிந்து கொண்டிருந்தது. அங்கு வீட்டில் இருந்ததை விட இங்கு வந்ததிலிருந்து இருவரும் ரொம்பவே சந்தோஷமாக இருந்தனர். ஒருவருக்கொருவர் நிறைய மனம் விட்டு பேசவும் தங்கள் இருவரது காதலையும் மாறி மாறி பரிமாறிக்கொண்டவர்களுக்கு இப்பொழுது ஒரு விஷயம் நன்றாக புரிந்துவிட்டது. இருவரில் ஒருவர் இன்னொருவரை விட்டு எப்பொழுதும் பிரிந்திருக்க முடியாது என்பதை மட்டும் தங்களது மனதில் குறித்து கொண்டனர். பிறகு இருவருக்கும் என்னென்ன பிடிக்கும் என்னென்ன பிடிக்காது என்பது வரை அனைத்தையும் தெரிந்து கொண்டனர். இப்படியே ஒரு வார காலம் இருவரும் சந்தோஷமாக தனது தேன் நிலவை கொண்டாடி முடித்துவிட்டு ஊருக்கு செல்வதற்கு முதல் நாள் கடைக்கு சென்று அனைவருக்கும் தேவையான பொருட்களை ஷாப்பிங் செய்தனர்.
அதற்கு பிறகு ரூமுக்கு வந்தவர்கள் நாளை டிராவல் செய்ய வேண்டும் என்பதால் இன்று முழுவதும் ஓய்வெடுத்துக் கொள்ளலாம் என்று வெளியில் எங்கேயும் செல்லவில்லை. அடுத்த நாள் காலை அவர்களுக்கு இந்தியா செல்வதற்கு பிளைட் இருக்க இரவே தங்களது பொருட்களை எல்லாம் பேக் செய்துவிட்டு உறங்கத் தொடங்கினர். அதே போல அடுத்த நாள் காலை ஏர்போர்ட்டிற்கு சென்ற பிறகு பிளைட்டில் ஏறி அமர்ந்ததும் இந்தியாவிற்கு திரும்பி வரப்போகிறோம் என்ற சந்தோஷத்திலேயே இருவரும் ஒருவர் கையை இன்னொருவர் இறுக்கமாக பிடித்து கொண்டு அமர்ந்திருக்க, அதே போல பன்னெண்டு மணி நேர டிராவலில் சென்னை வந்து சேர்ந்தனர். ஏர்போர்ட்டிலிருந்து வெளியே வந்தவர்கள் கேப் புக் செய்ய தங்களது வீட்டிற்கு செல்லலாம் என்று நினைக்கும் சமயம் அங்கே ஆதி அனுப்பி வைத்திருந்த டிரைவரோ அவர்களுக்கான நேம்போர்டை பிடித்து கொண்டு நின்றிருந்தார். அதை பார்த்து இருவருக்குமே ஒன்றுமே புரியவில்லை. அவரின் அருகே வந்து, அண்ணா, இந்த போர்டுல இருக்கிற பேர் நாங்க தான், உங்களை யார் அனுப்பி வச்சாங்க? ஆதி சார் தான் உங்க ரெண்டு பேரையும் பிக்கப் பண்ணி கூட்டிட்டு போய் வீட்டுல விட சொன்னாருண்ணா. அப்படியா, சரிங்கண்ணா என்றவன் தங்களது லக்கேஜை தள்ளி கொண்டு வந்து காரில் ஏறியதும் அப்பொழுது ஜீவா, ஆனாலும் ஆதி செம்மல்ல, எவ்வளவு பிசினஸ ஹெவியா பிஸியா இருந்தாலும் குடும்பத்தையும் பார்த்துக்கிட்டு பிசினஸையும் பார்த்துட்டு ஃப்ரெண்ட்ஷிப்பையும் கவனிக்கிறாரு. எல்லாருக்கும் என்ன தேவையோ அது ஒன்னொன்னையும் பார்த்து பார்த்து செய்யறாரு. அவர் மாதிரி ஒரு மல்டி டேலண்ட் பர்சன் இந்த உலகத்திலேயே நான் பார்த்ததில்ல. அதான் வைஷு அவர் கூட ரொம்பவே சந்தோஷமா இருக்கா. அவரும் வைஷு மேல உயிரையே வச்சிருக்கா. ஆமாம் அம்மா, அப்புறம் உன்கிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். சொல்லுடி, அதை வீட்டுக்கு போய் பேசிக்கலாம். சரி என்றவர்கள் சிறிது நேரத்திலேயே வீட்டிற்கு வந்து சேர டிராவல் செய்த அலுப்பில் அன்று இரவு அப்படியே உறங்கி போயினர். அடுத்த நாள் மாலை அனைவருக்கும் வாங்கிக் கொண்டிருந்த பொருட்களை எல்லாம் கொண்டு சென்று அவரவர்கள் வீட்டில் கொடுத்துவிட்டு மீண்டும் தங்களது வீட்டிற்கு வந்த ஜீவாவும் அனன்யாவும் அவர்கள் அறையில் அமர்ந்து மனம் விட்டு பேசிக் கொண்டிருக்க, அப்பொழுது அனன்யா அவன் தோளில் சாய்ந்து கொண்டு, மாமா உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லுவேன், ஆனா நீ அதை கேட்டு கோவப்படவோ இல்ல வேண்டாம்னு சொல்லக்கூடாது. நீ ஃபர்ஸ்ட் என்ன விஷயம்னு சொல்லுடி, அதுக்கப்புறம் நான் வேணுமா வேணாம்னு சொல்றேன். இல்ல மாமா, நீ சீக்கிரமாவே ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு எனக்கு ஆசையா இருக்கு. அதுக்குண்டான முயற்சி பண்ண ஆரம்பிக்கலாமா? இல்ல அண்ணா, நீ என்ன சொல்ல போறன்னு எனக்கு நல்லா புரியுது. கண்டிப்பா உன்னுடைய ப்ராப்பர்ட்டிஸ் வித்து கிடைச்ச காசுல நான் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண மாட்டேன் என்றதும் அவளுக்கு எங்கிருந்துதான் கோபம் வந்தது என்று தெரியவில்லை. பட்டென்று அவனிடமிருந்து விலகியவள் தலகாணியை எடுத்து போட்டு மெத்தையில் போர்வையை போற்றிக் கொண்டு உறங்கத் தொடங்கினாள். அதே நேரம் அவனோ அவளை பார்த்து சிரித்துவிட்டு அவள் பக்கத்திலேயே படுத்து பின்னாலிருந்து அணைக்க அவன் கையை தட்டிவிட்டவள், தயவு செஞ்சு என்கிட்ட பேசாத மாமா, நான் உன் மேல செம்ம கோவத்துல இருக்கேன். நான் சொல்ற என் ஆசை எதையுமே நிறைவேற்ற கூடாதுன்னு நீ முடிவோட இருக்கிற. அப்போ இன்ன வரைக்கும் நீ உனக்குள்ள பாதியா என்னை ஏத்துக்கலன்னு தானே அர்த்தம். அதனாலதான் அந்த காசை எடுத்து பிசினஸ் ஆரம்பிக்கிறதுக்கு உனக்கு பிடிக்கல. இதுக்கப்புறம் உன்கிட்ட எதுவுமே நான் பேச தேவையில்லை, தயவு செஞ்சு என்னை தொல்லை பண்ணாத என்று அவனை தள்ளி விட்டு விட்டு அமைதியாக உறங்கிவிட அவனும் அவளை தொந்தரவு செய்ய வேண்டாம் என்று அமைதியாக தூங்கிவிட்டான். ஆனால் அவளுடைய பணத்தை எடுத்து பிசினஸ் தொடங்குவதற்கு அவனுக்கு கொஞ்சம் கூட உறுதலாக இருந்தது. அதே நேரம் தன் மனைவி இவ்வளவு தூரம் எடுத்து சொன்னாலும் அதை அவனால் ஏற்றுக்கொள்ளவும் முடியவில்லை. அவள் வருத்தமாக இருப்பதை பார்க்கவும் முடியவில்லை. அன்றைய இரவு அப்படியே கழிந்துவிட அடுத்த நாள் காலை தூங்கி எழுந்து அவளுக்கு காஃபி போட்டு எடுத்து கொண்டு வந்து கொடுக்க அதை வேண்டாம் என்று கூறிவிட்டவள் குளியலறைக்குள் புகுந்து கொண்டாள். என்னடா இவ காலையிலேயே இவ்ளோ வீராப்பா இருக்கா, நைட்டு கோவப்பட்டு கோச்சிக்கிட்டாலே அத இன்னும் கண்டினியூ பண்றாளோ? இல்ல ஜீவா, இவ எவ்வளவு கோவமா இருந்தாலும் அவ சொல்றதுக்கு மட்டும் நீ ஒத்துக்கவே கூடாது. இல்லனா இப்படி கோவப்பட்டே இந்த விஷயத்த சாதிச்சிடுவா என்று தன் மனதுக்கு கடிவாளம் போட்டு கொண்டவன் அந்த அறையிலிருந்து அமைதியாக சென்று காலை உணவை தயார் செய்து மதிய உணவையும் சமைத்து வைத்துவிட்டு மீண்டும் தங்களது அறைக்கு வந்து ஆபீஸ் புறப்படுவதற்காக தயாராகி கொண்டிருந்தான். அப்பொழுது குளித்து முடித்துவிட்டு வெளியே வந்தவள் அவன் எங்கோ தயாராகி இருப்பதை பார்த்து கேட்கலாம் என்று நினைத்து பின்பு எதுவும் பேசாமல் அமைதியாக வெளியே சென்று விட்டாள். அவள் போனதும் அவளை பார்த்து சிரித்தவன், ஆனாலும் என் பொண்டாட்டிக்கு ரொம்ப கோபம் வருதுப்பா என்று மனதுக்குள் நினைத்து கொண்டான். முத முதல்ல அவ ஆசைப்பட்டு ஒரு விஷயம் கேக்குறா, அதை கூட பண்ண முடியாத ஒரு நிலைமையில நான் இருக்கிறேன் பாரு என்று தன்னை நொந்து கொண்டவன் மீண்டும் வெளியே வந்து இருவருக்கும் டிஃபன் எடுத்து கொண்டு வந்து டேபிளில் வைத்து அவளுக்கும் தட்டில் பரிமாற அவள் சாப்பிடாமல் சோஃபாவிலேயே அமர்ந்து கொண்டிருந்தாள். ஹனா, உனக்காக தானே சாப்பாடு எடுத்து வச்சிருக்கேன், வந்து சாப்பிடு. எனக்கு வேண்டாம், நீ சாப்பிடு என்றவள் போனை எடுத்து வைத்துக் கொண்டு அதில் எதையோ தேடிக்கொண்டிருந்தாள். பிறகு காலை உணவு சாப்பிட்டவன் மதிய உணவை லஞ்ச் பேக்கில் கட்டிக்கொண்டு, நான் இன்னைக்கு ஆபீஸ்க்கு போறேன், லீவ் முடிஞ்சு இன்னைக்கு தான் ஜாயின் பண்றேன், சோ லீவ்லாம் போட முடியாது, ஏதாவது இருந்தா எனக்கு கால் பண்ணு, இப்ப நான் கிளம்புறேன் என்று கூறியவன் அவள் அருகே வந்து அவள் நெற்றியில் ஒரு முத்தம் கொடுத்து விட்டு போக அவள் எதையுமே கண்டு கொள்ளாமல் அமைதியாக அமர்ந்திருந்தாள். அவன் வண்டி கிளம்பி போவது தெரிந்ததற்கு பிறகு கதவை லாக் செய்துவிட்டு வந்தவளுக்கு கண்கள் எல்லாம் கலங்கியது. நான் கோவமா இருக்கேன், சாப்பிட மாட்டேன்னு சொல்றேன், ஆனாலும் இவரு எனக்கு என்னன்னு கிளம்பி போறாருல்ல, இருக்கட்டும், எத்தனை நாளைக்கு இப்படியே இருக்கிறாருன்னு நானும் பாக்குறேன் என்று புலம்பியவள் பின்பு அவன் எடுத்து வைத்து சென்ற காலை உணவை சாப்பிட்டு விட்டு மீண்டும் தன்னுடைய அறைக்கு சென்று விட்டாள். அதே போல மதிய உணவு நேரம் வந்ததும் அவளுக்கு போன் செய்தவன் சாப்பிட்டு கொண்டே, ஹலோ அண்ணா, சாப்பிட்டியா? நான் சாப்பிட்டா உனக்கு என்ன, சாப்பிடாட்டி உனக்கு என்ன பிரச்சனை? என்னை பத்தி கவலை இல்லைன்னு நீ மட்டும் கிளம்பி ஆபீஸ் போனல்ல, அப்படியே இருந்துக்கோ, எனக்கு போன் பண்ற வேலையெல்லாம் வச்சுக்காத என்றவள் போனை கட் செய்துவிட அதற்குள் அவனுக்கு சிரிப்புதான் வந்தது. பார்க்கலாம் இவளோட கோபம் இன்னும் எத்தனை நாளைக்கு போகுதுன்னு. நம்ம முடிவுல நம்ம தெளிவா இருக்கணும் ஜீவா என்று அவன் பேசிக் கொண்டிருக்க அதே நேரம் அவனுடைய நண்பர்களும் சாப்பிடாம என்னடா தனியா பேசிக்கிட்டு இருக்க என்று கேட்டபடியே அவன் அருகில் வந்து அமர, நான் எங்கடா தனியா பேசுறேன், என் பொண்டாட்டி என்ன புலம்ப விட்டுட்டாளே. அடப்பாவி, இப்பதான் கல்யாணமாச்சு, ஹனிமூன் எல்லாம் போயிட்டு வந்தீங்க, அதுக்குள்ள புலம்ப விட்டாளா? ஆமாண்டா என்றதும், சரி உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் எப்படி நடந்துச்சு, எப்படி லவ் பண்ணீங்க, எல்லா விஷயத்தையும் தெளிவா சொல்லு என்றதும் தங்களது முது காதல் திருமண கதையை ஒன்று விடாமல் சொல்லி முடித்தவன் இப்பொழுது தங்களுக்கு இருக்கும் ஊடலையும் சொன்னான். அதை கேட்டவனது நண்பர்கள், இங்க பாருடா, சிஸ்டர் உன்னோட நல்லதுக்கு தானே சொல்றாங்க, அதை கேட்டு அதன்படி செய்டா. இன்னும் எவ்வளவு நாளைக்கு இந்த கம்பெனிலே வேலை செய்யணும்னு முடிவு பண்ணிக்கிட்டு இருக்க? எங்களுக்கு ஒரு ஆப்ஷன் கிடைக்கல, உனக்கு கிடைச்சிருக்கு, அதை நீ யூஸ் பண்ணிக்கோ. நாளைக்கே உனக்கும் சிஸ்டருக்கும் குழந்தை பிறந்ததுன்னா அதை பினான்சியலா வளர்க்கறதுக்கு உங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கும். வேணும்னா நீ இப்ப அந்த பணத்தை சிஸ்டர் கிட்ட இருந்து கடனா கூட வாங்கிக்கோ. பிசினஸ்ல சக்சஸ்ஃபுல் ஆனதுக்கு அப்புறம் அந்த பணத்தை வட்டியோட கூட அவங்க கிட்ட திருப்பி கொடுத்துடு. நீ ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணினா அது அவங்களுக்கும் சந்தோஷமா இருக்கும். அப்படியே உன் கம்பெனில எங்களுக்கும் நல்ல சம்பளத்துல வேலை போட்டு கொடுடா என்றதும் அவர்களை பார்த்து முறைத்தவன், நான் இன்னும் அதை பத்தி யோசிக்கவே இல்லை, அதுக்குள்ள வேலை போட்டு கொடுக்குற அளவுக்கு வந்துட்டீங்களா என்று பேசி முடித்து மதிய சாப்பாட்டை சாப்பிட்டு முடித்தவன் மாலை அலுவலகம் முடிந்ததும் வீட்டிற்கு புறப்பட்டு சென்றான். போகும் பொழுது தன் மனைவிக்காக ஆசையாக மல்லிகை பூவையும் வாங்கிக் கொண்டே சென்றான். பெல் அடித்துவிட்டு காத்திருக்க அனன்யா வந்து கதவை திறந்து விட்டு அவனை பார்த்து அமைதியாக உள்ளே சென்று விட்டாள். சிரித்துக்கொண்டே உள்ளே வந்தவன் அவளை பிடித்து அவள் கையில் அந்த பூவின் கவரை வைத்து, இது உனக்காக தான் வாங்கிட்டு வந்தேன் என்று கூறிவிட்டு அவளுக்கு முன்னால் சென்று விட அந்த பூவை எடுத்துக்கொண்டு ஃப்ரிட்ஜில் வைத்துவிட்டு வந்தவள் அவனுக்கு காஃபி போட்டு எடுத்துக்கொண்டு வந்து கொடுத்தாள். அவனும் அதற்குள் ஃப்ரெஷ் ஆகிவிட்டு வந்து அந்த காஃபியை குடிக்க இப்பொழுது எதுவும் பேசாமல் அமைதியாக சென்றுவிட இரவு உணவை இருவரும் சேர்த்து சமைத்து சாப்பிட்டு முடித்து மீண்டும் தங்களது அறைக்கு வரும் பொழுது அவன் வாங்கி வந்த அந்த மல்லிகை பூவை தலையில் வைத்துக் கொண்டு வந்தாள்.
அதை பார்த்தவனுக்கு சந்தோஷமாகத்தான் இருந்தது. ஆனால் அவளுடைய முகத்தில் துளி கூட சந்தோஷம் இல்லை. அதே போல அவனிடம் பேசுவதற்கு அவள் முயற்சியும் செய்யவில்லை. அமைதியாக வந்தவள் கட்டிலில் வந்து அவனுக்கு முதுகை காட்டிக்கொண்டு படுத்து தூங்க தொடங்கினாள். ஆனால் ஜீவாவால் அவளின் இந்த பிரிவை ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. அவள் தன்னை ஒதுக்குவதை அவனால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அது மட்டுமில்லாமல் அவன் வாங்கி வந்த மல்லிகைப்பூ அவனுக்கே ஆப்பு வைக்க தொடங்கியது. அந்த பூவின் நறுமணத்தில் அவனது கண்ட்ரோலை கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து கொண்டிருந்தான். மெதுவாக அவளை பின்னால் இருந்து அணைத்துக் கொண்டவன், அண்ணா சாரிடி, என்கிட்ட எதுவுமே பேசாத ஜீவா, நான் சொல்றது எதுவுமே கேட்க கூடாதுன்ற முடிவுல இருக்க இல்ல, அப்புறம் உனக்கு எனக்கும் என்ன சம்பந்தம்? நீ இன்னும் என்னை பிரிச்சு பார்த்துட்டு இருக்கும்போது நான் எப்படி உன் கூட சந்தோஷமா வாழ முடியும்? தயவு செஞ்சு என்னை தொல்லை பண்ணாத என்று கூற அதே நேரம் அவளை இறுக்கமாக அணைத்து கொண்டு அவள் கழுத்து வளைவில் முகத்தை புதைத்தவன், அண்ணா நீ இப்படி என்கிட்ட பேசாம இருக்கிறது என்னால தாங்கிக்க முடியலடி. சரி, நடந்ததெல்லாம் நடக்கட்டும் விடு. இப்போ நான் என்ன பண்ணணும்னு சொல்றேன்? நீ ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும், அதுதான் இப்போதைக்கு எனக்கு வேணும், வேற எதுவுமே தேவையில்லை. அவ்வளவுதானே? சரி ஓகே, நான் ஒரே ஒரு கண்டிஷன் மட்டும் போடுறேன், அதுக்கு மட்டும் ஒத்துக்கோ என்றதும் வேகமாக அவன் புறம் திரும்பி, என்ன கண்டிஷன் என்று கேட்க, இப்போதைக்கு நான் உன்கிட்ட இருந்து காசு வாங்கிக்கிறேன், பிசினஸ் நல்லா போய் சக்சஸ் ஆச்சுன்னா கண்டிப்பா அந்த காசை வட்டியோட திருப்பி கொடுத்துருவேன், அத நீ வாங்கிக்கணும் சரியா? சி போ ஜீவா, ஏதோ வட்டி கடைக்காரங்கிட்ட பேசுற மாதிரி பொண்டாட்டி கிட்ட பேசுற, எனக்கு இதெல்லாம் கொஞ்சம் கூட பிடிக்கல. வட்டி கிட்டி எதுவும் திருப்பி கொடுப்பேன்னு சொல்லாம அமைதியா வாங்கிக்கிற மாதிரி இருந்தா மேற்கொண்டு பேசலாம், இல்லனா நீ முதல்ல எட்ட போ என்று அவனை பிடித்து தள்ளிவிட அதற்கு மேல் பொறுமை இல்லாதவன் வேகமாக அவளை இழுத்து தன்புறம் அணைத்து, சரி நீ சொல்றதுக்கு நான் ஒத்துக்கிறேன், ஆனா தயவு செஞ்சு என்னை இப்படி அவாய்ட் பண்ணாதடி, என்னால தாங்கவே முடியல. இன்னைக்கு ஒரு நாள் காலையில இருந்து உன்கிட்ட பேசாததுக்கே பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. இங்க பாரு ஜீவா, நைட் அப்படி இப்படி இருந்துட்டு காலையில மாத்தி பேச மாட்டல்ல, நீ இருக்கிற பாருடி என்றவன் அவளுடைய இதழை வன்மையாக கொய்து கொண்டான். அதற்கு பிறகு இருவரது ஊடலும் அங்கே கரைந்து அழகான கூடல் தொடங்கியது. ஊடலுக்கு பின்வரும் கூடல் கூட அழகுதானே.